வெள்ளக்கோவிலில் ஆணி அகற்றிய மரத்தில் வடித்த தண்ணீர் வீடியோ வைரல். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அடுத்துள்ள வெள்ளக்கோவில் பகுதியில் நிழல்கள் என்ற தன்னார்வ அமைப்பினர் செயல்பட்டு வருகின்றனர். இவர்கள் மரங்கள் நடுவது, குளம் குட்டைகள் தூர்வாருவது, நிழலி குறித்த விழிப்புணர்வுகளை பள்ளிகளில் எடுத்துக் கூறுவது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். சமீப காலமாக நெடுஞ்சாலையில் உள்ள மரங்களில் ஆணிகள் அடித்து விளம்பர பதாகைகளை மாட்டி வருவதை கண்டித்து அவைகள் அப்புறப்படுத்தி வருகின்றனர். சாலை ஓர மரங்களில் மாட்டப்பட்டுள்ள விளம்பர போர்டுகளையும் அகற்றி வருகின்றனர். அந்த வகையில் வெள்ளக்கோவில் மூலனூர் சாலையில் செம்மாண்டம்பாளையம் பிரிவு அடுத்துள்ள ஒரு நூல் அருகில் உள்ள சுமார் 8 வயது உடைய பதானி மரம் சாலை ஓரம் உள்ளது. இதில் ஆழமான ஆணிகள் அடித்து ஒரு விளம்பர போர்டு மாட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. இதை நிழல்கள் அமைப்பின் தன்னார்வலர்கள் அகற்றிய போது ஒரு ஆணி அகற்றப்பட்ட துளையிலிருந்து 30 நிமிடம் தண்ணீர் வடிந்தது. குடிநீர் குழாயை திறந்தால் நீர் வருவது போன்று மரத்தில் இருந்து தண்ணீர் வடிந்தது. இதை அவ்வழியாக சென்றவர்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து சென்றனர். மேலும் இந்த செயலை வீடியோக்கள் எடுத்து இந்த வீடியோக்களை சமூக வலைதளங்களில் பரவி வைரலாகி வருகிறது. மேலும் சாலை ஓரம் உள்ள மரங்களில் விளம்பர போர்டுகள் ஆணிகள் அடித்து மாட்டுவதை தவிர்க்கும் விதமாக மாவட்ட நிர்வாகம் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுக்கு அபராதம் விதிக்க வேண்டும் என தன்னார்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். மரத்தில் ஆணி அடித்த செயலால் மரம் கண்ணீராக தண்ணீர் வடித்தது போல் இருந்தது என்கின்றனர் அப்பகுதி மக்கள்.